கரூர் அருகே பெருமாள் ஆலயத்தில் யாகம் வளர்த்ததில் மரத்தில் கூடு கட்டி இருந்த தேனீக்கள் வயது முதிர்ந்த பக்தர்களை விடாமல் துரத்தி கொட்டிய சம்பவம். கவச உடையை அணிந்து தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். கரூர் மாவட்டம் நெரூர் அருகே உள்ள பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கும்பகோணத்தை சார்ந்த சீனிவாசன் ராகவன் 85 வயது, லலிதா 81 வயது, ஹரிஸ் 40 வயது, ராமகிருஷ்ணன் 62 வயது, செல்லம்மாள் 70 வயது, சுப்பிரமணி 52 வயது, 58 வயது ஆகிய 6 பக்தர்கள் சென்றுள்ளனர். அப்போது கோவில் வளாகத்தில் யாகம் வளர்த்து பூஜை செய்த போது வந்த புகையால் அங்கிருந்த மரத்தில் கூடுகட்டி இருந்த தேனீக்கள் அவர்களை சூழ்ந்து கொட்டியுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அடிப்படையில் உதவி மாவட்ட அலுவலர் திருமுருகன் தலைமையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கோவிலுக்குள் சென்று பாதுகாப்பு உடை மற்றும் ஹெல்மெட் அணிந்து வயதான 6 நபர்களையும் பத்திரமாக மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உள்ளா வந்துருச்சு பாரு, உள்ளார வந்துருச்சு பாரு. எவ்வளோ வந்துருச்சு பாரு. சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. உள்ளார விட, உள்ளார விட, உள்ளார விட.
அதான் அந்த சேர் அடியில் இந்த வாக்கிங் ஸ்டிக் ஆகுறது.
சேர் அடியில் சரி, என்னம்மா பூஜை நடக்குது
இங்க இந்த கோவிலுக்கு சம்ரட்சணம் ஆகி வருஷாத்த இது பண்றாங்க.
சரி சரி, ஆ சரி சரி, சரி.
சப்பல் போட்டுங்க.
ம்.
வயசானவங்க அதனால அழாம இருந்தோம். அப்படி ஒரு எரிச்சல்.
ம்.
இப்பதான் கொஞ்சம் அடங்கி.
ம். அக்கா, உங்க பூச்சி எதுவும் கடிச்சிருச்சா?
நிறைய மூஞ்சிக்கு என்னன்னா.
ம்.
அந்த இது எடுப்பா, ஹெல்மெட் கூட பார்த்து.
அம்மா உள்ளே போயிருங்க, பூச்சி நிறைய பறக்குது பாருங்க, உள்ளே போய் கதவை சாத்திடுங்க. ஐயா கிளாஸு.
இந்தா வந்துருச்சு பாரு, உள்ளாதான் வந்துருச்சுங்க. எவ்வளோ வந்துருச்சு? சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, உள்ளார விட, உள்ளார விட, உள்ளார விட.
அதான் அந்த சேர் அடியில் அந்த வாக்கிங் ஸ்டிக் ஆகுறது.
சார் அடியில் சரி, ஓகே. என்னம்மா பூஜை நடக்குது?
இங்க இந்த கோவிலுக்கு சம்ரட்சணம் ஆகி வருஷாத்த இது பண்றாங்க.
சரி சரி, ஆ சரி சரி, வாங்க சரி.
இந்த சப்பல் போட்டு
ம்
வயசானவங்க, அதனால அழாம இருந்தோம். அப்படி ஒரு எரிச்சல்.
ம்
இப்பதான் கொஞ்சம் அடங்கி.
ம் அக்கா, உங்கள் பூச்சி எதுவும் கடிச்சிருக்கா?
நிறைய மூன்று பேர் என்னென்ன.
ம் துணி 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 துணி. அந்த இது எடுப்பா, ஹெல்மெட் கூட பார்த்து.
அம்மா உள்ளே போயிருங்க, பூச்சி நிறைய பறக்குது பாருங்க, உள்ளே போய் கதவை சாத்திடுங்க. ஐயா கிளாஸு.
ஐயா கிளாஸ் இருக்கா? இறக்கு. திருப்பி போட்டீங்களா?
உள்ளா வந்துருச்சு பாரு, உள்ளாதான் வந்துருச்சு பாரு. எங்க வந்துருச்சு பாரு. சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. உள்ளார விட, உள்ளார விட, உள்ளார விட.
அதான் அந்த சேர் அடியில் இருக்கு.
சேர் அடியில்.
அந்த வாக்கிங் ஸ்டிக் ஆகுறது.
சரி, ஓகே. என்னம்மா பூஜை நடக்குது?
இங்க இந்த கோவிலுக்கு சம்ரோக்ஷணம் ஆகி வருஷாப்த இது பண்றாங்க.
சரி சரி, ஆ சரி சரி, வாங்க. சரி.
இந்த சப்பல் போட்டு.
ம்.